ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் மற்றும் உங்களது திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என அனைத்து விதமான பொதுவான நமது ராசி பலன்களையும் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நம்ம சப்போர்ட் பண்ண நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான வீடியோஸ் வந்து நம்ம போட்டுக்கிட்டு தான் இருக்கோம் ராசி பலன்களை. ஸோ நீங்கள் பார்க்கறதுக்காக நீங்கள் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். நமது பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான அனைத்து விதமான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கு, அதை செக் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் வாழ்ந்தால் இந்த இரண்டு சிம்பிளான விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு வளத்தை சேர்க்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் பதினைந்தாம் நாள். இன்றைய தினம் பீஷ்மாஷ்டமி தினங்க. பிற்பகலில் நவமி திதி ஆரம்பமாகிறது. இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இரண்டு கிரக சேர்க்கையாக சந்திர பகவானும் ராகு பகவானும் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார்கள். பதினோராம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். மேலும் ஒன்பதாம் இடத்தில் இரண்டு கிரக சேர்க்கையாக சனி சூரியன் சேர்க்கையும் பத்தாம் இடத்தில் சுக்கிர பகவானும் இருக்கிறாருங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல நேரம் இப்பொழுது உங்களுக்கு நிறைய இருக்கு நண்பர்களே. ஆனால் முக்கியமான ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் கடைபிடிக்கணும். அது என்னங்கிறது இந்த வீடியோ இடையில சொல்றேன். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த இன்றைய தினம் வந்து உங்களுக்கு வளர்ச்சிகள் அபரிமிதமாக இருக்கும் நண்பர்களே. வளர்ச்சிகள் ரொம்ப கூடும். இன்றைய தினம் நல்லவர்களுடைய தொடர்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய கிடைக்கும் என்பதால் அதன் மூலமாக உங்களுக்கு நலம் அதிகமாக கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் உடல் எடையில ஒரு கட்டுப்பாடு இருக்கணுங்க. அதிகமாக இன்றைய தினம் நீங்கள் உடலை உங்களது உடலை வந்து உபரியாக்கக்கூடிய விஷயங்கள் இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக சாப்பிடாமல் இருக்கிறது நல்லது நண்பர்களே. உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த ஃபிட்னஸ் நீங்கள் கண்டிப்பாக மெயின்டைன் பண்ண வேண்டியது அவசியம். இதற்காக தியானம், யோகா போன்றவற்றை செய்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது உணர்வு பூர்வமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதை தீர்க்க உங்களை சமாதானப்படுத்தக்கூடிய அந்த திறமையையும் புத்திசாலித்தனத்தையும் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாங்க. அதன் மூலமாக கண்டிப்பாக உங்களோட பிரச்சனைகள் பாதியை நீங்கள் சால்வ் பண்ணிக்க முடியும் நண்பர்களே. இப்பொழுது உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாளாகவே அமைங்கிறதுனால நீங்க தனிமையில இருக்கிறத மட்டும் உணர்ந்தீங்க அப்படின்னா அதுக்கு நீங்க அந்த தனிமையை வந்து போக்குறதுக்கு உங்க அந்த மாதிரி தனிமையா இருக்கக்கூடிய நேரங்கள்ல உங்க ஆளுமையை நீங்கள் மேம்படுத்திக் கொள்ள என்னென்ன செய்யணும் நீங்க யோசிக்கிறது நல்லது நண்பர்களே.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நெருங்கிய நண்பர் ஒருவருடன் நீங்கள் சண்டையிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அது கோர்ட் கேஸ்னு அலையக்கூடிய அளவிற்கு பெரியதாக அமையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால அதை நீங்கள் தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் பிரச்சனைகளை பேசி தீர்க்க முயற்சி செய்யுங்கள். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது மனக்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் உண்மையான காதலை நீங்கள் உணரக்கூடிய யோகம் இருக்குங்க. வெறும் செக்ஸ் மட்டும்தான் வாழ்க்கைன்னு நினைக்கிறீங்க மத்தியில இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கை போன்றவை மிகச்சிறப்பாக ஒரு நல்ல உணர்வை இன்றைய தினம் உங்களுக்கு புரிதல் ஏற்படுத்தி தரக்கூடியதாக அமையுங்க. இன்றைய தினம் நாள் முழுவதும் நீங்கள் உற்சாகமாக இருக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு இன்றைய தினம் சூரிய உதயம் முதலேயே நல்ல நாளாக அமைப்பெறுதுங்க. ஆனால் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா செலவுகளை நீங்கள் கண்டிப்பாக கட்டுப்படுத்தணுங்க. நீங்கள் நினைச்சாலும் செலவுகளை தடைபடவே முடியாது. உங்கள் பட்ஜெட் எவ்வளோ போட்டாலும் சரி அந்த பட்ஜெட்டை தாண்டி தான் செலவு போய் நிற்கும். ஸோ அதற்காக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா முக்கியமாக எது செலவு பண்ணணுங்கிறத வகைப்படுத்தி செலவு பண்ணுங்க. எந்த விதமான ஒரு புதிதாக ஷாப்பிங் போகிறதையும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம் நண்பர்களே. செலவுகளை கட்டுப்பாடு போடுங்க. சூப்பரான ஒரு நாள் அமைப்பெறுவீங்க. செலவுகள் இன்றைக்கு உங்கள் கண்மி கைமீறி போகிறதுனால கண்டிப்பாக அதை மட்டும் இந்த தினம் கண்ட்ரோலாக இருக்க முயற்சி பண்ணுங்க. தேவையில்லாத செலவுகளை தவிர்த்து விடுங்கள். இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது உங்களுக்கான பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நமது புதிய வீடியோக்கள் rasi palangal ஒரு வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களை தேடி வர்றதுக்கு, உங்கள் மொபைல் தேடி நமது rasi palangal தினமும் வரத்துக்கு நீங்கள் இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா அது முடியும். மேலும் இதன் மூலமாக ரெண்டாவது எங்களுக்கு நல்ல பெனிஃபிட் என்னன்னா, எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் ஒரு என்கரேஜ் நீங்கள் கொடுக்கறது எங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சியை தரும் நண்பர்களே. ஸோ அனைவருமே எங்களுக்கு என்கரேஜ் கொடுக்கறது என்கரேஜ் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து பலன் பெறுவதாக இருந்தாலும் சரி, மறக்காமல் நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்னென்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாங்க. ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒயிட் கலர் மற்றும் சில்வர் கலர் இரண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைங்கிறதுனால அந்த இரண்டுமே நீங்கள் இன்னைக்கு பயன்படுத்துங்க. மேலும் நம்பர் சிக்ஸ் ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் பழைய நினைவுகள் ஏதாவது உங்களுக்கு ஏற்பட்டு சில சோகமான நினைவுகள் மூலமாக உங்கள் உடம்பு வந்து சோர்வாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் பழைய நினைவுகளில் சந்தோஷமான நினைவுகளை வேணால் நிறைவு கூறலாம். பயணங்களின் போது உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை அமைங்கிறதுனால பயணங்களை எக்காரணம் கொண்டும் தவிர்க்க வேண்டாங்க. உங்களுடைய ஞாபகப்படுத்தக்கூடிய அந்த பழைய நினைவுகளை மட்டும் உங்களை சோர்வடையாமல் பார்த்துக்கோங்க. இன்னைக்கு உங்களது விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய யோகத்தையும் உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. ரோகிணி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலக பணிகள் சம்பந்தமாக சில முயற்சிகளில் அலைச்சல்கள் உங்களுக்கு ஏற்பட்டாலும் அந்த அலைச்சலுக்கு ஏற்ப நல்ல பெனிஃபிட்டும் உங்களுக்கு இருக்குங்க. உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஒரு சோர்வெல்லாம் நீங்கி இன்னைக்கு புத்துணர்வு நீங்கக்கூடிய ஒரு அதிகரிக்கக்கூடிய வகையில் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக அலைச்சலான ஒரு நாளாகவே இருந்தாலும் உங்களது உடல் சோர்வுகள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு நாளாகவும் அமைப்பெறுவீங்க. எனவே சுறுசுறுப்பாக இன்னைக்கு இருப்பீங்க.
மிருகசீரிஷ நட்சத்திர நண்பர்களுக்கு பொறுமை இன்னைக்கு உங்களுக்கு கட்டாயமா வேணுங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான நல்ல முடிவுகள் உங்களுக்கு எல்லா விதமான முயற்சிகளும் கிடைக்கும்னாலும் இன்றைய தினம் உங்கள் செயல்பாடுகள் இருக்கக்கூடிய ஒரு கட்டுப்பாடு, ஒரு சுதந்திரம் இல்லாத சூழ்நிலைகள்லாம் இப்போ மறைந்து சுதந்திரமாக நீங்கள் இன்றைய தினம் முதல் செயல்படுவதற்கான படிப்படியான நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் உங்களது நண்பர்கள், உறவினர்கள் பற்றி இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு தேடி வரும். மேலும் நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறதன் மூலமாக எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். மேலும் உங்களில் எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்குங்கிறது ஒரு கணக்கு எடுக்கிறதும் அது உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது கருத்துக்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரிவிங்க. அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.